இது Vaara Valam செய்திகள். இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் இரு போதைப் பொருள் வர்த்தகர்கள் மட்டக்களப்பில் கைது. நூறு கிராம் ஐஸ், பத்து கிராம் ஹெரோயின் மீட்பு. கிழக்கு மாகாண வரலாற்றில் அதிகூடிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட சம்பவம். இனி விரிவான செய்திகள். கிழக்கு மாகாண வரலாற்றில் அதிகளவிலான போதைப் பொருட்களை கைப்பற்றிய சம்பவம் மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. சுமார் இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் இரண்டு போதைப் பொருள் வர்த்தகர்கள் காத்தான்குடி போலீசாரினால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து நூறு கிராம் ஐஸ் மற்றும் பத்து கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கொழும்பிலிருந்து போதைப் பொருட்களை கடத்தி வந்து கல்லடியிலுள்ள விடுதியொன்றில் வைத்து விற்பனை செய்து வரும் குறித்த நபர்கள் பிரபல போதை வியாபாரிகள் என தெரிவிக்கப்படுகிறது. கல்லடியிலிருந்து சம்மாந்துறைக்கு குறித்த போதைப் பொருட்களை எடுத்துச் சென்ற நிலையில் போலீசாரினால் இவர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளனர். போதைப் பொருட்களை கடத்துவதற்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்களை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளையும் காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.